சிலுக்க சிலுக்க வாராளே, ஏ வடக்குத்தியா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே.
அப்படி போடு.
சிலுக்க சிலுக்க வாராளே, ஏ பேச்சி அம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே.
அம்மா சிலுக்க சீலுக்க மாறாளே, ஏ பேச்சி அம்மா சீரி எழுந்தோ மாறாளே. ஆத்தா சிலுக்க சீலுக்க மாறாளே, ஏ பேச்சி அம்மா சீரி எழுந்தோ மாறாளே.
தாய பம்பை ஓடு கை கொண்ட பார்வதியே பேச்சி அம்மா,
அம்மா
ஆத்தா பம்பை ஓடு கை கொண்ட பார்வதியே பேச்சி அம்மா, எங்கே இருக்க நீயும் இப்போ இங்கே வந்திடம்மா.
ஏ சிலுக்க ஆத்தா சிலுக்க போட்டு சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பேச்சி அம்மா சீரி எழுந்தோ வராளே. ஆத்தா மறந்து மறந்து வராளே, ஏ பேச்சி அம்மா பம்பரமா சுத்தி வராளே.
இந்த அதிசய உரமதியில மக்களோட கோட்டையில,
கையிலே ஏ
இந்த அதிசய புறமதியில மக்களோட கோட்டையில தானாட்சி செய்பவளே தங்க மனம் கொண்டவளே.
சிலுக்க சிலுக்க வரா போலே, ஏ பேச்சி அம்மா சீரி எழுந்தோ வராளே.
யாதாயி what what
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, என் வடக்குவா செல்வி சீரி எழுந்தோ வாராளே.
இவளுக்கு வேம்பு வந்து பிறந்ததம்மா விசய நகர் பட்டினாமா.
அம்மா
ஏன் வேம்பு வந்து பிறந்ததம்மா விசய நகர் பட்டினம்மா. வேம்பு வேற கையில விளையாட பெண் பிறந்தா.
என் சிலுக்க போடு சிலுக்க ஆமோ சிலுக்க சிலுக்க வரா அப்படி காளியம்மா சீரி எழுந்தோ வராளே.
What what ஆமா.
ஆத்தா மறந்து மறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரம்மா சுத்தி வர வந்துட்டா வந்துட்டா
ஏ கும்பம் வந்து பிறந்ததம்மா கும்பகோணம் பட்டினம்மா.
அம்மா. ஆ
கும்பம் வந்து பிறந்ததம்மா கும்பகோணம் பட்டினம்மா. கும்பகோணம் தலையில் வச்சு குலவ ஓட்ட வாராளே.
என் சிலுக்க சிலுக்க வரா போடு, என் பேச்சி அம்மா சீரி எழுந்து வரா அற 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 மறந்து மறந்தா போடு, என் பேச்சி அம்மா பம்பரம்மா சுத்தி வர தக்க தக்க தக்கு தக்கா
குலசேகர பட்டினத்தில கடற்கரைய ஆண்டவளே.
தீபவளா அரகரா.
குலசேகர பட்டினத்தில் கடற்கரை பக்கத்தில் ஞானமூர்த்தி ஈசனோடு முத்தார மாதேவியவா.
என் சில்லிக்க போடு சில்லிக்க ஆத்தா சில்லிக்க சில்லிக்க வராளே, என் பேச்சி அம்மா சீரி எழுந்து வரா அப்படி போடு, எம்மா பறந்து பறந்து வராளே, என் பேச்சி அம்மா பம்பரமா சுத்தி வா தகதா தக தகுத்தா
வேப்பக்கூழ காய்ச்சி வச்சு வேப்பலைய போட்டு வச்சு
வச்சோம். ஆ
கேப்ப கூழ காய்ச்சி வச்சு வேப்பலைய போட்டு வச்சு வெள்ளமிக்க துள்ளுமா அள்ளி தின்ன வந்து இடமா.
அம்மா சில்லுக்க யாத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே என் பேச்சியம்மா சீரி எழுந்து வரா அற அற பறந்து பறந்து வராளே என் பேச்சியம்மா பம்பரமா சுத்தி வா வாரா வாரா
நெத்தி கண்ண பத்தினியே நேரமாச்சு வந்து ஸ்பீடா அடிங்க.
ஓடியா அறா
நெத்தி கண்ண பத்தினியே நேரமாச்சு வந்து இடமா சோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி.
என் சில்லுக்க யாத்தா சில்லுக்க கோட்டை சில்லுக்க சில்லுக்க வராளே என் பத்திரகாளி சீரு எழுந்து வர போ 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 பறந்து பறந்து வராளே என் பத்திரகாளி பம்பரமா சுத்தி வா வாரா வாரா
ஒத்தருவா பொட்டுக்காரி ஒய்யார கொலவக்காரி.
காரி
ஒத்தருவா பொட்டுக்காரி ஒய்யார கொலவக்காரி ஓடோடி வந்துடுவ அதிசயபுரம் வடக்குத்தியா.
என் சில்லுக்க போடு சில்லுக்க ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே என் பத்திரகாளி சீரி எழுந்து வராற போடு பறந்து வராளே என் பத்திரகாளி பம்பரமா இன்னைக்கு பம்பரம் ஓ
முட்டை போல மொழியழகி மொள நீண்ட வல்லழகி. ஆ
பல்லழகி
முட்டை போல மொழியழகி மொள நீண்ட வல்லழகி அப்பு சடையழகி வாராளே வேச்சியம்மா.
ஓடியா அம்மா வார அம்மா மாறாளே இன்னைக்கு மாறாளே வேச்சி அம்மா வர தாராளே வேச்சி அம்மா மாறாளே வடக்குத்தியா வர தாராளே வடக்குத்தி யா
ஆ மாயாண்டிய வளர்த்தவளா மாயாணம் போனவளா.
எல்லாம் ஓடியா
மாயாண்டிய வளர்த்தவளா மாயாணம் போனவள் மாயான பேச்சியவா குலவ போட்டு வாராளே.
என் மாறாளே இன்னைக்கு மாறாளே வேச்சி அம்மா மாறாளே வடக்குத்தியா மாறாளே வடக்குத்தியா மர தாராளே ஓடியா அப்படியே
ஏ பேச்சி குளிப்பிள்ளைய புடுங்குவாளம் அடியில் போட்டு அழகு வாப்பா.
பாப்பா ஆத்தா
குளிப்பிள்ளைய புடுங்குவாளே மடியில் போட்டு அழகு வாப்பா. சொடலைய வளர்த்தவளே சுடுகாட்டு பேச்சியவ.
அந்த வரா இந்த வராளே என் பேச்சியம்மா ஆதாடி போட்டு வராளே இவ அந்த வரா போடு அந்த வரா இன்னைக்கு அந்த வரா இந்த வராளே என் வடக்குத்திய ஆதாடி போட்டு வர ஓடிய
பிச்சி பூ வாசக்காரி பேயாட்டம் போடுவாளா.
வாழா யாத்தா
பிச்சி பூ வாசக்காரி பேயாட்டம் போடுவாள். பேய் முகம் கொண்டவள் பேச்சு பரமராச்சுதையா.
அம்மா மாறாளே பேச்சி அம்மா வரந்தாராளே பேச்சி அம்மா மாறாளே வடக்குவா செல்வி வரத்தாராளே வடக்குவா செல்வி
வடக்க பார்த்த கோட்டையில வாசல் எல்லாம் பால்கிணறு.
ஆத்தா ஓடியா ஓடியா
வடக்க பார்த்த கோட்டையில வாசல் எல்லாம் பால்கிணறு. வடக்கு வா செல்விக்குத்தான் போடுங்கம்மா ஒரு குலவை.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ என் பொண்ணு முத்தி மணி குலவ ஆத்தா போடுங்கம்மா ஒரு குலவ உங்க பொண்ணு முத்தி மணி குலவ
செக்க சீவ பழகி செந்தூருக்க பொட்டழகி,
பொட்டழகி
செக்க நல்ல சிவப்பழகி செந்தூருக்க பொட்டழகி, வங்கி தலை அழகி அதிசயபுரம் வடக்கு செல்வி.
அந்த வர இந்த வராளே என் வடக்கொச்சல் ஆதாளி போட்டு வர போட்டு. அந்த வர இந்த வராளே என் வடக்கொச்சல் ஆதாளி போட்டு வராளே.
வாராறு இடி முழங்க சோடல தெய்வம் வாழ்வீச்சு மினு மினுங்க.
குடனு குடனு
வாராறு சொடல வாராறு செக்கு வர வாராறு இடி முழங்க, ஏ சொடலைக்கு தான் வாழ்வீச்சு மினு மினுங்க.
போ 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 போ. என் மாறாரை இட்டி முழங்க சொடலை மாடு வாழ்வீச்சு முன்னு மினுங்க. சொடல மாறாரை இட்டி முழங்க சொடல வாழ்வீச்சு மினு மினு.
தெற்கு சொடல
ஓடியா ஓடியா
மாயாணம் போனவரே மாண்டவனம் தின்னவரே,
ஏ
மாயாணம் போனவரே மாண்டவனம் தின்னவர், சிவல பேரி மாயாண்டி செஞ்சுடல ஓடி வாரா.
என் மாறாரே சுடல மாறா.